அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு அதிசாரம் மற்றும் வக்ரம் என்ன பலன்களை தருது அப்படின்றத பார்ப்போமா? கடந்த காலகட்டங்கள்ல அர்த்தாஷ்டம சனியில அவதிப்பட்டுக்கிட்டு இருந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குருவானவர் எந்த இடத்துக்கு வராரு அப்படின்னாக்க 9ஆம் இடத்துக்கு வராரு. ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லக்கூடியது. இப்ப 9ஆம் இடத்துல வந்துட்டு குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அவரு உச்சம் பெற்ற குரு ராசியை பார்க்கும்போது உங்க வீட்டு அதிபதியான செவ்வாயும் பார்க்கிறாரு. செவ்வாய் அப்படின்றது நிலக்காரகன். நீண்ட நாட்களாக விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கி கட்டணும் அப்படின்னு கடந்த காலகட்டங்கள்ல போராடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அதிசார நிகழ்வு மூலியமா புதிய வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடியவங்களுக்கும் இந்த அபார்ட்மெண்ட் வாய்ப்பு உண்டு. சிங்கிள் பெட்ரூம்ல உள்ளவங்க டபுள் பெட்ரூமும், டபுள் பெட்ரூம்ல உள்ள ட்ரிபிள் பெட்ரூமும், ட்ரிபிள் பெட்ரூம்ல ஃபோர் பெட்ரூமும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல உண்டா? இந்த காலகட்டங்கள்ல உண்டு. இதை தவிர அதிசாரம் வாங்கின குரு உங்களுடைய 3ஆம் இடமான மகரத்தை பார்க்கிறாரு. மகரம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம். நீங்க எடுக்கின்ற அத்தனை முயற்சியும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். Effort never failure. அப்ப எடுக்கக்கூடிய அத்தனை காரியமும் ஜெயமாகக்கூடிய காலகட்டம் இந்த அதிசாரம். இதை தவிர உங்களுடைய ராசிக்கு 10ல இருக்கிற குரு பகவான், 9ல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5 அப்படின்றது குலதெய்வ ஸ்தானம், பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானம், குலதெய்வ இதம் அப்படின்றது. நீண்ட நாட்களாக இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. குலதெய்வத்துக்கு போக முடியாமலே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏதாவது ஒரு தடை, கிளம்புற டயத்துல தடையும் தாமதமும் வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த தடையும் தாமதமும் இந்த குரு அதிசாரம் மூலியமாக விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வம்சமிருத்தி என்கின்ற குலவிருத்தி ஆகாம இருந்துட்டு இருந்துச்சு. யாழினிது குழலினிது எம்மக்கள் குரல் கேளார், குழந்தை அழுகுரல் இல்லைன்னா அந்த வீடே வேஸ்ட் அப்படின்ற இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த 160 நாள்ல கண்டிப்பா வம்சமிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல முன்னோர்களும் மூத்தோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. புகழின் உச்சிக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்கள்ல கஷ்டங்களை விட்டு விலகக்கூடிய ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த அதிசாரம் 95% வேலை செய்யுமா? 95% வேலை செய்யும். நல்லது. நமஸ்காரம்.